ஊழியத்தில் அச்சாணியாக இருப்போம். மாட்டு வண்டி ஒன்றின் சொந்தக்காரர் 7 மைலுக்கு அப்பால் இருந்த ஒரு புதிய மருத்துவமனைக்கு மருந்து பெட்டிகளை 8 மணிக்கு கொண்டு சேர்க்க ஒப்புக்கொண்டார். மணி 6 ஆனது. மாடுகளை வண்டியில் பூட்ட ஆரம்பித்தார். அப்போதுதான் அவருக்கு தெரிந்தது, வண்டிக்கு அச்சாணி இல்லை என்பது. சிறிது திகைத்தார். பின்னர் துணிந்தார். ஒரு மரத்துண்டை எடுத்து உளியின் உதவியால் 2 நல்ல அச்சாணிகளை உண்டு பண்ணினார். வண்டி புறப்பட்டது. 7:45 மணிக்கெல்லாம் அவ்வண்டி ஊரை அடைந்தது. மருத்துவமனைக்கு 100 அடி தூரம் தான் திடீரென்று வெடிக்கும் சத்தம் ஒன்று கேட்டது. வண்டி விழுந்தது. மருந்து புட்டிகள் யாவும் உடைந்தன. அதன் காரணம் வண்டிக்கு போலி அச்சாணியை பொருத்தியதே. தன் தலையில் கையை வைத்தவராக அவர் அப்படியே உட்கார்ந்து விட்டார். கிறிஸ்தவ ஊழியங்களை தாங்குவதிலும் உதவுவதிலும் நாம் உண்மையான அச்சாணி போன்று செயல்பட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். மேரி லிவிங்ஸ்டன் தன் கணவர் லிவிங்ஸ்டனுக்கு எல்லா விதங்களிலும் மிகுந்த உற்சாகம் அளித்து அவர் சோர்ந்து போகும்போது அவரை திடப்படுத்தி தன் ஊழிய பாதையை தொடர அவருக்கு உதவி செய்தார். இவர் ராபர்ட் மொஃபட் மேரி மொஃபட் என்ற மிஷினரி தம்பதியினரின் குமாரத்தி ஆவார். இவரின் 17 வருட திருமண வாழ்க்கையில் 4 வருடங்கள் மாத்திரமே இவர்கள் இணைந்திருந்தனர். மீதமுள்ள வருடங்கள் தனிமையிலும் தன் குழந்தைகளை வளர்ப்பதிலும் லிவிங்ஸ்டனுக்கு ஊழிய பயணத்திற்கு ஆறுதலான வார்த்தைகளை அனுப்புவதிலும் தன் காலத்தை செலவழித்தார். இடம் விட்டு இடமாறி மாறி செல்வதில் பல இடர்பாடுகள் இருந்தாலும் கிறிஸ்துவுக்குள் அதனை சகித்து கொண்டு பணி செய்தார். இவரின் ஒரு குழந்தை காட்டில் ஏற்பட்ட காயத்தால் மரித்து போனது. இறுதியில் மேரியும் தன் குழந்தைகளையும் மிஷினரி லிவிங்ஸ்டனையும் விட்டுவிட்டு இறைவன் பாதம் சென்றடைந்தார். அன்பரே, பிறர் ஊழியத்தில் அச்சாணி போன்று செயல்பட முன்வருவோமா? விவரிக்க முடியாத பசியுடன் கோடிக்கணக்கான இதயங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ள ஏங்கிக் கொண்டிருக்கின்றன என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழிகாட்டும் வார்த்தைகள் இவைகள். ஆண்டவரே, உம் ஊழியங்களை உற்சாகமாக செயல்பட்டு அதில் அச்சாணியாக பணிபுரிய என்னை அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.